ஹாய் குட்டீஸ், praise the Lord. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஏசப்பாக்குள்ளே நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போவோமா? இன்றைக்குரிய வசனத்தை நம்ம பார்த்துடலாமா? வாங்க, நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் என்ன எழுதியிருக்கு பாருங்க. உங்கள் குட்டி குட்டி பைபிள் எல்லாம் ஓப்பன் பண்ணுங்க, படிங்க. சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் அப்படின்னு எழுதியிருக்கு. இது உங்களுக்கு புரியுதா? இங்கே என்ன எழுதியிருக்குன்னு? சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் வந்து எப்படி ஆயிடுவானா? ஏழை ஆயிடுவானா. ஆனால் சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் அப்படின்னு நீதிமொழிகளில் வசனம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு சுறுசுறுப்பும் சோம்பல்தனத்தை குறித்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? வாங்க, நம்ம கதையில் இன்னைக்கு யாரை குறித்து பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஆலிவான்னு சொல்லிட்டு ஒரு அக்காவை குறித்து பார்க்க போகிறோம். இவங்க தான் ஆலிவா அக்கா, சரிங்களா? இவங்க எப்போ பாரு ரொம்ப சோம்பலாக இருப்பாங்க. ஒரு வேலையை என்ன பண்ண மாட்டாங்க, சுறுசுறுப்பாக செய்ய மாட்டாங்க. அவங்க அம்மா எத்தனையோ முறை சொல்லியிருப்பாங்க, ஆனால் அவங்க அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப ஸ்லோ, அப்புறம் ரொம்ப லேசியாக இருப்பாங்க. அவங்க அம்மா இவங்க கிட்ட நிறைய காரியங்களை குறித்து சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தினமும் ராத்திரியில் ஆலிவாவுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஏசப்பா, எப்படியாவது என் பொண்ணு ஆலிவா வந்து நல்ல சுறுசுறுப்புள்ள மகளாக மாறணும், அவள் நல்ல கரங்களை கொட்டி பாடணும், நல்ல வாய்களை திறந்து பாடணும், ஜெபிக்கணும், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஸ்பெஷலாக ஆலிவாவுக்காக அவங்க அம்மா ஜெபிப்பாங்க, சரிங்களா? இப்படியே போய்கிட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருந்த ஒரு நாளில் அந்த சண்டேயில் வந்து சர்ச்சு முடிஞ்சிருச்சு. சர்ச்சு முடிஞ்சோடனே எல்லாரும் என் குட்டி குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் சண்டே கிளாஸ்க்கு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நீங்களும் அப்படி தானே? சர்ச்சு முடிஞ்சோடனே சண்டே கிளாஸ்க்கு போயிடுவீங்கல்ல? ஒரு சில பேருக்கு சர்ச்சு முடிஞ்சதுக்கப்புறம் சண்டே கிளாஸ் இருக்கும், ஒரு சில பேருக்கு சர்ச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சண்டே கிளாஸ் இருக்கும், ஒரு சில பேருக்கு சர்ச்சு ரன்னிங்கில் இருக்கிறப்பவே என்ன இருக்கும், சண்டே கிளாஸ் இருக்கும். ஒவ்வொரு சர்ச்சில் ஒவ்வொரு மாதிரி. இப்போ நம்ம சர்ச்சில் வந்து சர்ச்செல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சண்டே கிளாஸ் ஆரம்பிக்கும். எப்படி அன்னைக்கு சண்டே கிளாஸு ஆரம்பித்த உடனே எல்லா குட்டீஸும் என்ன பண்ணிட்டாங்க, குடு குடு குடுன்னு ஓடிட்டாங்க. ஆனால் ஆலிவாக்கா வந்து அப்படியே மெதுவாக போனாங்க. சரி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆலிவாக்கா கூட சண்டே கிளாஸ்க்கு போவோமா? வாங்க போவோம். அங்கே போய் நம்ம யாரை பார்க்க போகிறோம் தெரியுங்களா? வாங்க, லூயிஸ்மான்னு சொல்லிட்டு ஒரு ஆன்ட்டியை பார்க்க போகிறோம். அவங்க பேர் லூயிஸ், சரிங்களா? அவங்க நல்லா அழகாக குட்டி குழந்தைங்களுக்கு சண்டே கிளாஸ் எடுப்பாங்க, நல்ல கதையெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்மளும் ஆலிவாக்கா கூட சண்டே கிளாஸ்க்கு போவோம்.
இப்போது நம்ம எங்கே இருக்கிறோம்? சண்டே கிளாஸில் இருக்கோம். Sunday class aunty Louis aunty இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமா? சரி வாங்க. ஹலோ குட்டீஸ், பிரைஸ் the Lord. நீங்கள் இன்றைக்கி எல்லோரும் சண்டே கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். போன வாரம் எல்லோரும் எப்படி இருந்தீங்க? நல்லா ஜோம் பண்ணீங்களா? பைபிள் படிச்சிங்களா? ஏசப்பா கிட்ட பேசுனீங்களா? சரி வாங்க, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சில காரியங்களை குறித்து கேட்பேன். என்ன காரியம் தெரியுங்களா? நீங்கள் எல்லாரும் ஜெபிக்கிறீங்களா? எப்படி ஜெபிக்கிறீங்க? உங்கள் தனி ஜெபம் எப்படி இருக்குது? உங்கள் ஜெபத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கீங்கிறத குறித்து கேட்பேன், சரிங்களா? நீங்கள் பதில் சொல்லணும், ஓகேவா? முதலாவது நீங்கள் ஜோம் பண்ணுறப்ப எப்படி ஜோம் பண்ணுவீங்க? உட்கார்ந்து ஜோம் பண்ணுவீங்களா? முழங்கால் படிட்டு ஜோம் பண்ணுவீங்களா? இல்லை குட்டி முழங்காலில் நின்று ஜோம் பண்ணுவீங்க? குட்டி முழங்கால்னா என்னது? தவக்கலை முழங்கால், அப்படியே உளுந்து அப்படியே முட்டி போட்ட மாதிரியும் இருக்கும், கவுந்தடிச்சு படுத்த மாதிரியும் இருக்கும். அப்படி ஜோம் பண்ணுறீங்களா? சொல்லுங்க குட்டீஸ். பாருங்க, முதலாவது நம்ம ஜெபத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணுமா? ஏன் முழங்கால் படியிடணும்? எப்படி ஜெபிச்சாலும் ஏசப்பா கேட்பாருன்னு தானே இருக்குது. அப்புறம் ஏன் நம்ம வந்து முழங்கால் படியிட்டு தான் ஜெபிக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, பாருங்கள், ஏசப்பாவை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நிறைய சிடிஸ்ல எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, ஏசப்பாவோட பிக்சர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அதில் என்ன காட்டுறாங்க? ஏசப்பா நடந்துக்கிட்டே ஜோம் பண்ணுறாரு, அப்புறம் மலை மேலே ஏறி உட்காந்து பிரசங்கம் பண்ணி ஜோம் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அந்த கூடையில் அப்பத்தையும் மீனையும் வச்சு வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜோம் பண்ணுறாரு. இப்படியெல்லாம் நிறைய ஜெபங்கள் பண்ணி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி போட்டில் போயிட்டுருக்கப்ப காற்றையும் கடலையும் பார்த்துட்டு அதட்டுறாரு. இந்த மாதிரி நிறைய காரியத்தை நம்ம ஏசப்பாவை குறித்து பார்க்கலாம். ஆனால் ஏசப்பா வந்து அவருக்கு மரணம் நேரிடுகிறது, அது அவருக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ வேதனையான ஒரு சூழ்நிலைமையில கூட ஏசப்பா அவருடைய சீஷர்கள் மூன்று பேரை கூட்டிட்டு கெத்செமனே தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க சீஷர்களை ஒரு இடத்துல விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி போய் அவங்க முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுறாங்க. பாருங்க, நம்ம முழங்கால் படியிருக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். இதுவே நம்ம கொஞ்சம் உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், முழங்கால் படியிட மாட்டோம். ஆனால் ஏசப்பா பாருங்க, அவங்க மரணம் நெருங்கிருச்சு, கொஞ்ச நேரத்தில் அவங்கள ஏசப்பாவை பிடிச்சிட்டு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பாடுகள் ஏசப்பா அனுபவிக்க போகிறாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனாலும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் இந்த கெத்செமனே தோட்டத்தில் பாருங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறாங்க. அப்போ பாருங்க, எதுக்காக ஏசப்பா முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறாங்க? ஏசப்பா ஆண்டவர், அவரே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறப்ப நம்ம அவருடைய பிள்ளைங்கள் இல்லையா, நம்ம என்ன பண்ணணும்? அவரை மாதிரி தானே ஜெபிக்கணும். இப்போது ஏசப்பா பைபிளில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நமக்கு மாதிரியா ஏசப்பா வச்சுட்டு போயிருக்கேன்னு தான் சொல்கிறாரு இல்லையா? அப்போ ஏசப்பா முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறப்ப அதுவும் நமக்கு மாதிரி தானே. இப்போது ஒரு காரியத்தை ஏசப்பா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி மாதிரியாக வச்சுட்டு போகிறத நம்ம மாற்றி அந்த காரியத்தை செய்யாமல் வேறு விதமாக செஞ்சால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஏசப்பா பிள்ளைங்களா இருக்கக்கூடாதுன்னு பிசாசு மறைமுகமாக நம்மள்கிட்ட வேலை செய்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? ஏசப்பா இதை செய்யாத அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம அது செஞ்சோம்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைங்க இல்லைன்னு அர்த்தம். ஏசப்பாவோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிகிறதே இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஏசப்பா முழங்கால் படியிட்டு ஜெபிச்சா நம்மளும் என்ன பண்ணணும்? முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். சரிங்களா? இப்போது நீங்கள் முழங்கால் படியிடாத படிக்கு பிசாசு வந்து என்ன பண்ணுறான்? உங்கள் முட்டியில் உக்காந்துருப்பான். எப்படி உட்காந்துருப்பான்? ஐயோ நீ ரொம்ப டயர்டாக இருக்க, காலையிலேருந்து நீ நிறைய வேலை செஞ்சுட்ட, விளையாண்டுட்ட, முள்ள மு முழங்கால் படிட்டு ஜெபிக்க வேண்டாம், நீ உட்காந்துட்டு ஜெபம் பண்ணு, கவுந்தடிச்சிட்டு ஜெபம் பண்ணு அப்படின்னு பிசாசு நம்மள்கிட்ட சொல்லுவான். சரிங்களா? அது உங்களுக்கு தெரியாது, பிசாசு தான் சொல்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படியே கவுந்தடிச்சிட்டு ஜெபம் பண்ணுவீங்க, நின்று ஜெபம் பண்ணுவீங்க, அப்படி இருப்பீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? யார் பிசாசுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம நல்லா எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறப்ப அந்த பிசாசுடைய நிலைமை என்ன தெரியுமா? உங்கள் முழங்கால் முட்டியில் மாட்டிட்டு தவிப்பான். நீங்கள் வந்து முட்டி போட்டோம்னா அவன் உங்கள் முட்டிக்கு கீழே போயிடுவான். நீங்கள் முட்டி போட்டோம்னா ஐயோ ஐயோ என்னை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்? ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் உங்கள் முட்டிக்கிட்ட வரவே மாட்டான். சரிங்களா? அதனால தான் நம்ம முட்டி போட்டு ஜெபிக்கணும். சரிங்களா? ஒரு இடத்துல பைபிளில் கூட போட்டிருக்கு, சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் வந்து சாத்தானே உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார்னு சொல்லிட்டு பைபிளில் ஒரு வசனம் சொல்லியிருக்கு. சரிங்களா? நம்ம காலின் கீழே தான் சாத்தானை ஏசப்பா நசுக்கி போடுவார். ஸோ நம்ம காலு முட்டியும் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதனால தான் நீங்கள் முட்டி போட்டு ஜெபிக்கணும். நீங்கள் முட்டி போட்டு ஜெபிச்சா யார் ஓடிடுவா? பிசாசு உங்கள் முட்டி விட்டு ஓடிடுவான். இல்லைன்னா அவன் முட்டியிலேயே உட்காந்துட்டு உங்களை முட்டி போட விடாமல் தடுத்துட்டு இருப்பான். அப்போ நீங்கள் முட்டி போடாமல் ஜெபிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜெபம் எப்படி வல்லமையாக இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனையோ ஊழியக்காரங்க பரிசுத்தவான்கள்லாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய முட்டி போட்டு ஜெபிச்சிட்டு இருப்பாங்களாம். நம்மளும் அந்த மாதிரி ஆகணும்ல, ஏசப்பா கூட நம்ம நெருங்கி இருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது, கரங்களை கூப்பி ஜெபிக்கணும். சில பேர் குட்டி பிள்ளைங்க பாருங்க, ஜெபம்னு சொன்னோன்னே என்ன பண்ணுவீங்க? முட்டியே போட்டிருந்தாலும் கையை வந்து தலையில் வச்சுட்டு சொரிஞ்சிட்டு, பேனா எடுத்து விளையாண்டுட்டு, செல்ஃபோன் எடுத்து விளையாண்டுட்டு, இல்லைன்னா சட்டை பட்டனை ஏதாவது இழுத்துட்டு இப்படியெல்லாம் விளையாண்டுட்டே இருப்பீங்க. இது தப்பு தானே? நீங்கள் என்ன பண்ணணும்? கரங்களை கூப்பணும். கரங்களை கூப்பி ஜெபிக்கணும் நல்லா. இதே பாய்ஸ் குட்டீஸ்னால் என்ன பண்ணணும்? ரெண்டு கரங்களை உயர்த்தி ஜெபிக்கணும். ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் உங்களோட குட்டி குட்டி கரங்களை ரெண்டையும் அப்படி வானத்துக்கு நேராக தூக்கி ஜெபிக்கிறப்ப ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிப்பாங்க. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு ஏசப்பா உங்களை பார்த்துட்டே இருக்காங்க.
அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களை கவனிச்சுட்டே இருப்பாங்க. அதனால ஏசப்பாக்கு நம்ம எது மறைக்கவே முடியாது. சரிங்களா? கரங்களை கூப்பி நம்ம ஜெபிக்கணும். குட்டி பசங்க என்ன பண்ணணும்? கரங்களை உயர்த்தி ஜெபிக்கணும். அதே மாதிரி கண்களை மூடி ஜெபிக்கணும். யார் யாரெல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கிறீங்க? எதுக்கு நம்ம கண்களை மூடி ஜெபிக்கிறோம்? கண்களை திறந்திருந்தா தேவையில்லாத காரியங்களை வேடிக்கை பார்ப்போம், இந்த வேடிக்கை பார்ப்போம், பக்கத்தில் இருக்கவங்க எப்படி ஜெபிக்கிறாங்க, அவங்க ஏன் அழுது ஜெபிக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி ஜெபிக்கிறாங்கன்னு வேடிக்கை தான் பார்ப்போம். அப்போ நம்மள்ட்ட ஏசப்பாட்ட வந்து நம்மளால சரியாக பேச முடியுமா? முடியாது. கண்களை மூடுறப்ப நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஏசப்பா மேலே இருக்கும். கண்களை மூடி ஏசப்பாவுடைய அன்பையும் ஏசப்பா நமக்காக பட்ட பாடுகளையும் பார்த்து பார்த்து ஜெபிக்கிறப்ப ஏசப்பா என்ன பண்ணுவாங்க? நம்மளை அப்படியே ஜெப சிந்தனைக்குள்ளாக நம்மளை நடத்துவாங்க. இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கணும். கண்களை மூடி ஜெபிக்கிறப்ப உங்களுக்கு என்ன பண்ணும்? ஏசப்பாவோட அன்பை ருசித்து பார்க்க பார்க்க உங்கள் கண்கள்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் ஓடி வரும். உங்கள் நீங்கள் என்ன கேட்கலாம், எதுக்கு எங்கள் கண்ணீர் வந்து ஏன் நாங்கள் இது பண்ணணும், நாங்கள் ஜெபிச்சாலே போதும்னு. ஆனால் ஒரு வசனம் சொல்லுது, சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டில், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறதுன்னு. ஏசப்பா நம்ம சிந்துற ஒரு ஒரு கண்ணீரை, ஒரு சொட்டு கண்ணீரை கூட வீண் பண்ணாமல் பத்திரமா அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? சேஃப்டியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ பாருங்க, நீங்கள் விடுற கண்ணீரெல்லாம் ஏசப்பா அங்கே வந்து ஒரு பாட்டிலில் பிடிச்சி வச்சுட்டே இருக்கிறாரு. நம்மெல்லாம் ஒரு நாள் ஏசப்பா முன்னாடி போய் நிற்கிறப்ப ஏசப்பா கணக்கு கேட்பாரு. பாரு இந்த பாட்டில் பாரு, இந்த பாட்டில் வந்து உன்னுடையது, நீ பாரு எவ்வளோ கண்ணீர் சிந்திருக்கேன்னு. இந்த பாட்டில் உன்னோடது பாரு, நீ இத்தினூண்டு கண்ணீர் தான் சிந்திருக்க. அப்போ நம்ம கண்ணீருடைய அளவு எப்படியோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஏசப்பாட்டை நெருங்கி ஜெபிச்சிருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம கண்ணீர் விடணும். சும்மா கண்ணீர் விடுறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்ம நொறுங்குண்டு, நொறுங்குண்டுன்னா என்னது? அப்படியே உள்ளத்துல உடஞ்சிடணும். ஏசப்பா எவ்வளோ நல்லவர் அப்படின்னு சொல்றப்பவே நம்ம கண்ணுல ஆட்டோமேட்டிக்காக தண்ணீர் வரும், பார்த்துருக்கீங்களா? அதுதான் நம்ம நொறுங்குண்டு ஜெபிக்கிறதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி கண்களை மூடி ஜெபிக்கிறப்ப நீங்க ஏசப்பாவுடைய அன்பை ருசிச்சு பார்க்கணும். அவர் உங்களுக்காக பட்ட பாடுகளை நினச்சி பார்க்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்கள்லேருந்து கண்ணீர் வரும். உங்கள் கண்கள்லேருந்து கண்ணீர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்கள் வந்து ஏசப்பாவை நோக்கி பார்த்துருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு சில பிள்ளைங்களை கண்களே மூட மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, பிசாசு அவங்களுடைய அந்த கண் இமைகளில் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு அர்த்தம். நீ மட்டும் ஜெபிக்கிறப்ப கண்களை மூடி ஜெபிச்சுட்டு நீங்கள் கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிறப்ப அவன் என்ன பண்ணுவான்? பிசாசு கண்ணீரில் அப்படியே கரைஞ்சு ஓடிடுவான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்கள் கண்ணை அவன் தொடவே மாட்டான். சரிங்களா? அதே மாதிரி வாயை விரிவாய் திறந்து ஜெபிக்கணும். வாயை திறந்துன்னா ஆன்னு வச்சுட்டு திறக்கிறது கிடையாது, நல்லா துதிக்கணும் பண்ணி. அப்போ என்ன, பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுக்கு, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன்னு சொல்றாரு. அப்ப நமக்கு தெரியாது ஏசப்பாவை என்ன சொல்லி ஜெபிக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நீங்க ஜெபிக்கணும்னு நினைச்சிட்டு முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா முழங்கால் படியிட்டு கரங்களை கூப்பி கண்களை மூடி நீங்க வந்து ஏசப்பாவை துதிக்கணும்னு நினைச்சு அந்த பிரசன்ஸோட நீங்க துதிக்கிறப்ப ஏசப்பாவே அந்த வார்த்தைகளை உங்க வாயில போடுவாரு. அப்ப நீங்க வந்து ஏசப்பா நீங்க நல்லவர், நீங்க வல்லவர், நீங்க பெரியவர், நீங்க இந்த காரியத்தை செஞ்சிருக்கீங்க, நீங்க அந்த காரியத்தை செஞ்சிருக்கீங்க, நீங்க எனக்கு இப்படி எல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் நீங்க நிச்சயமா நிறைவேற்றுவீங்கன்னு இப்படி சொல்லி சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஏசப்பாவை துதிக்கணும். அதே மாதிரி நான் பார்த்துருக்கேன், நிறைய குட்டீஸ் பாட்டு பாடுறப்ப, சர்ச்சில் பாட்டு பாடுறப்ப கரங்களை கொட்டுறதே கிடையாது. சும்மா அப்படியே இப்படியே இப்படின்ட்டு இருப்பாங்க. அது தப்பு. நல்லா கரங்களை என்ன பண்ணணும், சத்தம் வர்ற அளவுக்கு கொட்டணும். கரங்களை தட்டக்கூடாது. கரங்களை என்ன பண்ணணும், கொட்டணும். கொட்டுறதுன்னா எப்படி, இப்படி ரெண்டு கரங்களை நம்ம இப்போ வணக்கம் சொல்லுவோம் இல்லையா, வணக்கம் சொல்கிறப்ப நம்மளுடைய இரண்டு கரங்களும் எப்படி இருக்கும், அப்படி கூப்பின மாதிரி ஒன்றா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், கரங்களை கொட்டணும். உங்கள் கரங்கள் சும்மா இருக்கக்கூடாது. காலே இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நான் அவங்க நினச்சா கூட முட்டி போட முடியுமா? முடியாது. கரங்களே இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க பாவம், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க. கரங்கள் இல்லாதவங்க கால் மூலமாக தான் சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. வாய் பேச முடியாமல் எத்தனை பேர் இருக்காங்க, பார்க்க முடியாமல் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? ஆனால் இது எல்லாத்தையும் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஏசப்பா கொடுத்ததை வச்சு நம்ம என்ன பண்ணணும், ஏசப்பாவுக்கு கனத்தை உண்டு பண்ணணும், மகிமையை உண்டு பண்ணணும். சரிங்களா? அப்புறம் ஏசப்பாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த கரங்களும் இந்த காலும் இந்த கண்ணும் இருந்து என்ன பிரயோஜனம்? சரிதானே? அதான் ஏசப்பா ஒரு காரியத்தை நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை வச்சு நம்ம அவரை மகிமைப்படுத்துறதுக்காக தான் அதை அவர் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? சரி வாங்க, இன்னைக்கு நம்ம ஆலிவா அக்காவை குறித்து பார்ப்போம். இப்படி தான் ஆலிவா அக்கா என்ன பண்ணாங்க, முழங்கால் படியிட்டு ஜெபிக்க மாட்டாங்க, கரங்களை கூப்பி ஜெபிக்க மாட்டாங்க, கண்ணையும் மூட மாட்டாங்க, அவங்க கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது, வாயும் திறக்க மாட்டாங்க, கரங்களை கொட்டி பாட்டும் பாட மாட்டாங்க. இப்படியே இருந்தாங்க. அவங்க அம்மாவும் அவங்களுக்காக என்ன பண்ணாங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இப்போ இந்த சண்டே கிளாஸ்க்கு போய் இப்போ இந்த ஆன்ட்டி இப்படி இந்த காரியங்கள் எல்லாம் இந்த சண்டே கிளாஸில் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அந்த லூயிஸ்மா ஆன்ட்டி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை யோசிச்சு யோசிச்சு பார்த்தாங்க. என்ன யோசிச்சு பார்த்தாங்க, ஏசப்பா அவருடைய மரண நேரத்துலேயும் முழங்கால் படியிட்டா ஜெபிச்சாங்க, எப்படி அவர்னால முட்டி போட்டு ஜெபிச்சிருக்க முடியும்? எவ்வளோ துக்கமான காரியம் இல்லையா மரணங்கிறது. மரணம் ஒருத்தருக்கு வருதுன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்போ ஒருத்தவங்களுக்கு இதுதான் இப்போ மரணம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்கனால எப்படி முழங்கால் ஜெபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாப்பாவுடைய அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபிச்சதையே ரீவைண்ட் பண்ணி அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அப்போ ஏசப்பா வந்து மாதிரி வச்சுருக்காங்க, நம்ம வந்து ஏசப்பாவுடைய பிள்ளைங்க இல்லையா, நம்ம கீழ்ப்படியாமல் இருந்தோம்னா நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைங்க இல்லை, நம்ம ஏசப்பாவுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தால் தான் நம்ம உண்மையான ஏசப்பாவுடைய பிள்ளைங்கள், சரிங்களா? அப்போ ஆலிவாக்கா என்ன பண்ணாங்க, சரி நம்ம இப்படியெல்லாம் ஜெபிச்சு பார்ப்போம், ஏசப்பாவே அப்படி ஜெபிச்சிருக்காருன்னா அப்போ நம்மளும் ஜெபிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆலிவாக்கா என்ன பண்ணாங்க, அடுத்த நாள்லேருந்து அவங்க அம்மா காலையில் அதிகாலை ஜெபத்துக்கு எழுப்பையில் என்ன பண்ணுவாங்க, அழகாக முழங்கால் படிட்டு ஜெபிப்பாங்களாம். அதுக்கப்புறம் நல்லா கரங்களை கொட்டி ஜெபிப்பாங்களாம், நல்லா வாயை திறந்து விரிவாக திறந்து பாட்டு பாடுவாங்களாம். அப்போ ஒவ்வொரு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஆலிவாக்கா ஜெபிக்கையில் ஏசப்பாவுடைய அப்படியே கண்களை மூடி ஏசப்பாவுடைய அன்பை நினச்சி நினச்சி ஜெபிச்சிட்டு இருக்கிறப்ப அவங்க கண்களிலிருந்து அவ்வளோ கண்ணீர் வருமா. அவங்க அம்மாவே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாங்களாம். என் பொண்ணை ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க, ஏசப்பா என் பொண்ணை மாற்றிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆலிவாவுடைய அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. பார்த்தீங்களா குட்டீஸ், ஏசப்பாவுடைய அன்பை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லாமே நடக்கும், சரிங்களா? நம்ம நினச்சி பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நினச்சி பார்க்கறதுக்கு என்ன வேணும்? அதுக்கு நீங்கள் பைபிள் படிக்கணும். பைபிள் படித்தா தானே ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, ஏசப்பா எது செய்ய சொல்லியிருக்காங்க, ஏசப்பா எப்படி இருக்க சொல்லியிருக்காங்கங்கிறது தெரியும். நாம் பைபிளே திறக்கலினா எப்படி தெரியும்? நீங்கள் உங்கள் பைபிள் ஓப்பன் பண்ணுறீங்களா? சண்டே சர்ச்சில் ஓப்பன் பண்ணுறதோட சரி, மறுபடியும் சண்டே தான் ஓப்பன் பண்ணுறீங்க, கரெக்டாக? இல்லைன்னா சாரி ஆண்டி உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், சரிங்களா? நீங்கள் டெய்லி பைபிள் படிக்கிற பிள்ளைங்கன்னா I am very sorry. ஆனால் படிக்காதவங்களுக்கு ஆண்டி உங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ணணும், பைபிள் படிக்கணும். பைபிள் படித்தாதான் ஏசப்பாவுடைய அன்பை நம்ம என்ன பண்ண முடியும், ருசி பார்க்க முடியும், சரிங்களா? ஏன்னா நம்ம விடுகிற ஒரு ஒரு கண்ணீரையும் ஏசப்பா பார்த்துட்டே இருக்காங்களாம். எப்படின்னா, எசேக்கியா ராஜான்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தார். அவரும் ஒரு சில காரியங்கள் நல்ல காரியங்கள் எல்லாம் செஞ்சார். அப்புறம் திடீர்னு அவருக்கு வந்து ஏசாயாங்கிற ஒரு தீர்க்கதரிசி மூலமாக ஏசப்பா சொல்ல ஒரு வார்த்தையை சொல்ல சொன்னார். என்ன சொன்னார்னா, நீ வந்து ம உனக்கு மரணம் வரப்போகுது, அதனால் நீ உன் வீட்டில் இருக்கிற காரியத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்திடு அப்படின்னு உடனே சொல்லிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி திரும்பி போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த கேப்பில் அந்த எசேக்கியா ராஜா சுவர் புறமாக திரும்பி அப்படியே ரொம்ப கண்ணீர் விட்டு அழுகுறாரு. ஐயோ கர்த்தாவே, நான் செஞ்சதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்த செவுரு பக்கமாக திரும்பி ஜெபிக்கிறாரு. அந்த ஜெபிச்ச அந்த அவர் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை ஏசு கடவுள் பார்த்துருக்கிறாரு பாருங்களேன். அதை கர்த்தர் பார்த்து உடனே ஏசாயா தீர்க்கதரிசிட்டு என்ன சொன்னார், நீ போ, மறுபடியும் நீ திரும்பி போய் எசேக்கியா ராஜா கிட்ட போய் சொல்லு, அவன் கண்ணீரை நான் பார்த்தேன், அவன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், அதனால் அவனுடைய ஆயுசு நாட்களில் பதினைந்து வருஷத்தை நான் என்ன பண்ணுறேன், கூட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, எசேக்கியா ராஜா ஜஸ்ட் அப்படி செவருப்புறமாக திரும்பி கண்ணீர் விட்டு ஜெபிச்சார், அவ்வளோதான். அதுக்கு பதினஞ்சு வருஷம் கிஃப்டாக கொடுத்துருக்குறாரு ஏசப்பா, இல்லையா? கரெக்டு தானே? அதுக்கு தான் உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறேன், கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் கண்ணீர் வந்து ஏசப்பா அங்கே பிடிச்சு வச்சுட்ருக்கிறார். நீங்கள் ஒரு நாள் ஏசப்பா முன்னாடி போய் நிற்கிறப்ப ஏசப்பா ரொம்ப ஹாப்பியாக உங்களுடைய பாட்டிலை காட்டுவார். பாரு, உங்கள் பாட்டில் எவ்வளோ நிறைஞ்சு வலியுது பாரு. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் கண்ணீர் விட்டு ஜெபிச்சிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம நிறையா கண்ணீர் விட்டு ஜெபிப்போமா? சரி வாங்க, இன்றைக்கி இப்போ நம்ம ஏசப்பா குறித்து பார்த்தோம் இல்லையா? ஏசப்பாவுடைய துக்கமான நேரத்துலையும் என்ன பண்ணாங்க, முழங்கால் படியிட்டு ஜெபிச்சாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம பைபிளில் ஒருத்தவங்க கூட ரொம்ப அந்த மரணமான மரணம் வர்ற சூழ்நிலையில கூட முழங்கால் படியிட்டு ஜெபிச்சாங்க. யார் தெரியுமா? அவங்க தான் அப்போஸ்தலர் நடபடிகள் ஆறாவது அதிகாரத்தில் ஊழியக்காரராக தெரிஞ்சு கொள்ளப்பட்ட ஸ்தேவான் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒருத்தர். சரிங்களா? ஜனங்களிடத்துல ஏசப்பாவை குறித்ததான காரியங்களை எடுத்து சொன்னது நிமித்தம் இந்த ஸ்தேவானை ஜனங்கள்லாம் பிடிச்சிட்டு போய் ஆலோசனை சங்கத்தில் நிறுத்தி பொய் சாட்சி சொல்லி நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவர் மேலே பெரிய பெரிய கல்லெல்லாம் எரிஞ்சு அவரை கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்க. அப்படிப்பட்ட நேரத்திலையும் ஸ்தேவான் அவர் முழங்கால் படியிட்டு, கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை உம்முடைய கையில் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு, அது மாத்திரமல்ல, யார் யாரெல்லாம் என் மேலே கல்லெறிஞ்சு கொலை செய்யறதுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் மன்னிங்க ஏசப்பான்னு சொல்லி ஜெபிச்சு அவரும் உயிரை விட்டார். நமக்கு வெற்றி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு என்ன உண்டு? வெற்றி உண்டு. சரிங்களா குட்டீஸ்? சரி, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஆலிவாக்காவுடைய லைஃப்பில் ஏசப்பா வந்து அந்த முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதுனால எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்மளும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில ஏசப்பா என்ன பண்ணுவாங்க? முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறப்ப வெற்றியை கொடுப்பாங்க. சோப்ப இப்போ நம்ம வசனம் படித்தோம் இல்லையா? சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். இப்போ என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னா, சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்குன்னு போட்டிருக்கு. செல்வம்னா என்ன? நல்ல காசு, பணம், காரு, வசதி, இது மட்டும் செல்வம் கிடையாது குட்டீஸ். ஏசப்பாவுடைய கிருபை தான் நமக்கு செல்வம் இல்லையா? சுறுசுறுப்பாக இருந்தால் தான் ஏசப்பா நம்மள்கிட்ட வருவார். நம்மளே சோம்பேறித்தனமாக இருந்தால் ஏசப்பா நம்மள்கிட்ட வருவாரா? வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் முன்னாடி இருந்த ஆலிவாக்கா போல் சோம்பல் கையாக இருக்காமல் பின்னாடி ஆலிவாக்கா இருந்தாங்க பாருங்கள், எப்போவுமே சுறுசுறுப்பாக நல்லா ஜெபிக்கிறவங்களா, உற்சாகமாக ஜெபிக்கிறவங்களா, அப்படிப்பட்ட ஆலிவாவாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாறணும். சரிங்களா? அதே போல் ஸ்தேவான் நீங்கள் ஊழியக்காரரை பார்த்தீங்களா, அவங்க எப்படி இருந்தாங்க அந்த மாதிரியும் ஏசப்பா தன்னுடைய மரணத்தின் நேரத்திலையும் முழங்கால் படியிட்டு ஜெபிச்சது போல் நீங்களும் என்ன பண்ணணும்?
எப்பவும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். சரி, ஜெபம் பண்ணலாமா குட்டீஸ்? வாங்க. ஏசப்பா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த சிறு பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளோட இருதயத்தை தேவன் பலப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த குட்டி பிள்ளைகளுடைய குட்டி குட்டி கரங்களை கர்த்தாவே நீங்கள் பிடித்து கொள்ளுங்க அப்பா. ஒரு நாளும் பிள்ளைகளுடைய கரங்களை நீங்கள் விட்டு விடாதபடிக்கு இறுக பற்றி கொண்டு பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய வழியை நீங்கள் போதித்து பிள்ளைகளை நடத்துவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் நல்லா ஜெபிக்கணும், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். பிள்ளைகளுடைய கண்ணீர் அப்பா உங்களுடைய துருத்தியில் அப்பா நீங்கள் பிடித்து வைக்கத்தக்கதாய் கொல்லத்தக்கதாய் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளுடைய இருதயங்களில் நீங்கள் பேசுங்க. சாமுவேலோடு பேசின தேவன் இந்த நாட்களிலும் பிள்ளைகளோடு பேசுவீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளை பெரிய கர்த்தாவே தீர்க்கதரிசிகளாகவும் ஊழியக்காரர்களாகவும் மிஷினரிகளாகவும் அப்பா உம்முடைய வேலையை அப்பா மன உற்சாகமாய் செய்கிறவர்களாக நீ நிச்சயமாய் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த வா காரியத்தை கொண்டு பிள்ளைகளோடு பேச தேவன் எனக்கு உதவி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹalleluya. ஹலோ குட்டீஸ், பிரைஸ் the Lord. நீங்கள் எல்லாரும் இவ்வளோ நேரம் அமைதியாக உட்காந்து ஆன்ட்டி சொன்னதெல்லாம் கேட்டு இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் கொடுத்து ஆன்ட்டிக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.